அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதம்தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட் எல்லாரும் கிடைக்கும். கிரகநாதர்கள் வந்து மீனத்தில் இருக்கும்போது சூரியன் இருப்பார் பங்குனி மாதன்றதுக்காக. சூரியன் கூடயே புதன் வக்கரமாகி உட்கார்ந்துருப்பார். அப்புறம் சுக்கிரன் இருப்பார். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, பாம்பு ராகு கூட இருக்குது. சூரியனோட பாம்பு இருந்தாலே பிரச்சனை தான். ஆனால் நம்மளை அப்பப்போ அரவணைச்சு காப்பாற்றுற அளவுக்கு இந்த புதனை சுக்கிரன் தான் பண்ண முடியும் அவர்கள். அதனால் இந்த புதன் வக்கரமாயினாலே பாம்பு அடக்கிறார் சர்பத்தை. அதே மாதிரி வக்கரமாயிட்டு கீழே இறங்கிடுவார். அப்புறம் கீழே சனீஸ்வரர் உட்காந்துருப்பார் கும்பத்தில். சனீஸ்வரர் இப்போதைக்கு போக போதில் அது இந்த விசுவாச வருஷம் வந்து மாசி மாதத்து வரைக்கும் 2026 அது வரைக்கும் கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். அதனால் அந்த ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த குரு மீனத்துக்கு போனால் தான் ரொம்ப சௌரியம். அதனால் இது கவலைப்பட தேவையில்லை. கூடையே நமக்கு வேண்டியவங்களாம் இருப்பாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அடுத்தவனை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கேன்னு பயம் கொள்வது நம்ம வழக்கம். ஏன்னா அச்சம் பயம் வரும் நமக்கு எப்போதுமே. ஏன்னா எப்போதும் சமுதாயத்தில் எல்லாம் கலந்துருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கைப்பொருள் காணாமல் போகும், தொலையும், பாழாகும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும் இந்த வருஷத்தில். வருஷம் முடியும் போது இவ்வளோ கிரகங்கள் நமக்கு இருக்காங்களே, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து கொடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கொடுக்குறாங்க. நமக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை. கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்குது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்து பேர்ந்த உடனே அட்டம பார்வையை கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரனை பார்ப்பார். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து பின்னாடி குரு வந்து புது வருஷத்தில் மாறின உடனே நமக்கு ரொம்ப சௌரியம். மிதுனத்துலேருந்து அழகாக பார்ப்பார், சனீஸ்வரனை பார்க்குறார், ரொம்ப கவலை இல்லை. ஆனால் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய அருமருந்துன்னா ராகு புது வருஷத்தில் கீழே இறங்கிடுவார். அது வரைக்கும் நமக்கு வந்து சனியினோட ராகு பர்மனெண்ட்டாக இருப்பார். ஒரு வருஷம் 11 மாதம் வரைக்கும் இருப்பார் நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகு துணையோடு வாழறோம். சர்ப்பங்கள் வளைவு இருக்குது. நமக்கு எப்படி சாமர்த்தியம் வாழணுன்றது கற்றுக் கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷம். வேணால் மனசில் மொத்தம் நிம்மதி இருக்காது. பீஸ்ஃபுல் லைஃபு நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ஒரு வேகத்தில் கர்மமேன்னு ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி மடமடான்னு எத்தையோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோன்னா லைஃப்பில் மனசில் ரொம்ப குடைச்சல் வரும், உடம்பு பாடி வரும். அதை நீங்கள் பகவானை பிடிக்கணும், நான் கையில் இல்லை. அதனால் எல்லா வசதியிலும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், உறவுகாரர்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒட்டியும் ஒட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொடுத்துட்றானே அப்படின்னு போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உறவுக்காரங்களோட சந்தோஷமாக வாழறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். நண்பர்களோட குற்றம் குறைய பார்க்காம இருங்க, அது போதும். ஏன்னா பெருசாக ஒன்றும் கிரகங்கள் மாற்றம் கிடையாது. செவ்வாய் கீழே வருவார், கடகத்துக்கு வருவார், வந்துட்டு நான் அழகாக பார்ப்பார். பின்னாடி இருக்கிற சூரியனில் பார்க்கக்கூடிய அமைகள் சனியனும் பார்ப்பார், இந்த ராகு கீழே இறங்கிற உடனே புது வருஷத்தில் அவரையும் பார்ப்பார். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. குரு மீனத்துக்கு போவார் புது வருஷம். அது வரைக்கும் அமைதியாக ரிஷபத்தில் இருக்கிற குருவும் மீனத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியரும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சர்ப்பங்கள் இருக்கும்போது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ப்பங்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். குரு, சுக்கராச்சாரியார், புதன் ரெண்டு பேர் தான் சர்ப்பனுடைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் வரும்போது நமக்கு வந்து தெம்பு, தைரியமாக நீங்கள் உலகத்தில் வாழ முடியும், நன்னா வாழ முடியும், ஒரு குறையும் இல்லை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சனீஸ்வரர் வக்கரமாறுது, குரு வக்கரமாறுதுன்னு பயப்பட வேண்டாம். புது வருஷத்தில் இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு தெளிஞ்சிருப்பு, நமக்கு தெளிவாக கிளியராக புரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா தெய்வங்களையும் ஆராட்டுங்க, ஒன்று விடாதீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால நல்ல தைரியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இவ்வளோ காசு இருந்தாலே வாழ முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நம்ம நாட்டில் மாத்திரம் பணத்தை துண்ணூண்டு கொடுக்குறாரு, ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாரு, நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. மற்ற நாட்டில் பணத்தை கொடுத்துட்டு நாசமாக வச்சிருவார். நமக்கு அப்பப்போ இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் அவரோட ஒரு ரேப்போர்ட் இருக்கும் பகவான்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டப்போ ட்ராப் பண்ணிக்கிறீங்கல்ல, சேஃப்டி செக்யூரிட்டி தேவையானது மட்டும் எடுத்தால் போதும். அந்த நிம்மதியை பகவானே அப்பப்போ கொடுப்பார். ஏன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நாட்டை பற்றி இப்படி தான். இனி ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இந்த பங்குனி மாதத்தினுடைய பலன் அப்படி என்ன இருக்குது அப்படி கேட்டிங்கன்னா, ஊருக்கெல்லாம் இந்த பாம்பு கெட்டவன், நமக்கு என்ன சர்ப்ப தோஷம் அது இது சொல்லுவாங்க. ஒரு நமக்கு சர்ப்ப தோஷம் தான் எனக்கு என்ன வந்தது? எனக்கு வேண்டியது ஃபில்டர் பண்ணணும். சமுதாயத்தில் நிறைய தோஷம் பிடிச்சி போச்சு, அதை சரி பண்ணுறதுக்கு அவர் பண்ணுறாரு, அவ்வளோதான் தவிர எனக்கு ஒன்றும் சம்பந்தமே இல்லை. ஊரில் நிறைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் நிறைய பேர் இருக்குன்னா, மிலிட்ரி இருக்குன்னா நம்மளை காப்பாற்றுறதுக்கு. அதேமாதிரி ராகு கேதுக்கள் இருக்கான்னு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதனால் அது அப்படி நினைங்க. அது ஸோ தோஷம் இல்லை. அது ராகுவோட சூரியன் இருக்காருன்னா சூரியனுக்கு பிரச்சனை என்னென்னா ஒளி பவர் போயிடும். அப்புறம் இந்த 5 பிராணன் நம்ம இதுலேருந்து ஒர்க் பண்ணால் தான் நம்ம சரீரத்தை உயிர் தங்கும். நீ இருப்ப அப்புறம் தான் போக போகிறீங்க. உயிர் போய் தான் நம்ம போவோம். உயிர் சரீரத்துக்கு, எனக்கு நான் உள்ளே இருக்கேன். சரீரம் தவிர இங்கே என்ன வேலை நமக்கு? ஒன்றும் வேலையே இல்லை, இப்படியே பறக்க வேண்டியது தான். அது இருந்தால் தான் வச்சு சாப்பிட்டு உலக அனுபவிகளை ரசிக்க முடியும்.
என் பாவக்கரையை போக்க முடியும். அதுக்கு பிரச்சனை வருதுன்றதுக்கு தான் சரீரம் போயிடும். முதல்ல அந்த சரீரத்தை முதலீடு யார் இட்டது? அந்த பகவான் கிருஷ்ணன், அவனோட சொத்து இது. அதனால் மரியாதையாக அந்த பாம்புக்கு ப்ரொடெக்ட் பல்ல வழங்குறார். நைஸாக வக்கரமாகி கீழே வர்றார். இந்த மாதத்தில் கும்பத்தில் ரெண்டாம் தன வீட்டில் போய் இது மாதிரி நடக்குதுன்னா உடனே புதன் வக்கரமாகி பாம்பை கண்ணு வச்சுட்டு அடக்கி சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து சனீஸ்வரன் உட்காந்துக்கிறார். சனீஸ்வரன் இல்லைன்னா அந்த பூமியில் ஒருத்தவங்க கூட உயிராக வாழ முடியாது. எல்லாம் நோக்கம் அப்படியே கிடக்க வேண்டியதுதான். பேக் போன், உடம்புல தாதுக்கள் ஆன அந்த உடம்பை பேக் போன், முதுகெலும்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. முதுகெலும்பாட்டும் நம்ம சனீஸ்வரன் செயல்படுறோம், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆக்டிவிட்டியே இல்லாத போயிடும். இப்போ தானே யாதிலேயே கிடக்க வேண்டியதுதான். எல்லாம் இருந்து அனுபவிக்க முடியும். அதாவது செவ்வாய் கொடுத்து ரசனையை கொடுத்து செவ்வாய் கொடுத்தானா நான் வலுவான ஒரு ஆன்மீக செலவழிக்கிறேன்னா ஃபேஸ் பண்ணணுன்னா செயல்படுறதுக்கு சக்தி கொடுத்தா தானே நான் எதுவுமே வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். ஒன்றுமே இல்லைன்னா அவ்வளோதே பார்த்துட்டு இருக்க வேண்டியது தான். ஒன்றும் இல்லை. மூளை வளர்ச்சி இல்லாத அந்த கேஸெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதுகளுக்கெல்லாம் இப்போ புத்துயிர் கிடைக்கும். யார் வீட்டில் அந்த குழந்தைகள் பிறந்தான்னா அந்த குழந்தை இருந்தான்னா வளர்ச்சி இல்லை, பாவம் மூளை இல்லை, அது ப்ரொடெக்ட் பண்ணுறதுல போதுமோன்னு ஆகிடும். பார்ட்டிஷன் ஒன் வியாதி நோயின் பேர் அது பேர். அவங்களுக்கெல்லாம் இப்போ விமோச்சனம் கிடைக்கிறது. அவள் லெவலில் இந்த குழந்தைகள் இருந்தான்னா அதுகளுக்கு ஓரளவுக்கு மூளை விருத்தி வரும். வந்ததுன்னா உலகத்தில் புரிஞ்சிக்கூடிய பாக்கியம் அதுக்கு இருக்கும். அதுக்கு பிறகு ஓரளவுக்கு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு வரும் தெரியுதோ இல்லையோ ஓரளவுக்கு புரிஞ்சிக்கும். புரிஞ்சுன்னு இந்த இது இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி வாழணும், ஓரளவுக்கு இருந்தால் தானே அவன் அதுக்குள்ளுக்கும் வாழ்க்கையில் வரும். கடைசி காலம் வரைக்கும் அது பெண்களாக பிறந்துட்டுனா அந்த குழந்தைகள் படுற கஷ்டம் உலகத்தில் யாரும் கிடையாது. அவளுக்குள்ள விமோச்சனம் போகும். அந்த மாதிரி எத்தனையோ நோய் சம்மந்தப்பட்ட எத்தனையோ மன உளைச்சல் பாதிப்பு, கை கால் உடச்சி இந்த மாதிரி பேசி மென்டல் அஃபெக்ட் ஆகுது. இதுக்கு எல்லாத்துக்கும் வராதபடி விமோச்சனம் கிடைக்கிறது. இது வரைக்கும் இருந்ததுன்னா அந்த பாதிப்பு இனிமேல் போய்த்து ஆகணும், அந்த மாதத்தில் போயே ஆகணும். இது கும்பத்தில் எப்படி சொல்கிறீங்கன்னா, கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் கொடுத்து அவங்கள வேதனைப்படுத்திகிட்டே இருக்கும். அதில் பிறக்கும் போதே நெகட்டிவ் எஃபெக்டாக பிறந்து வேதனை அந்த பிறந்ததுன்னா வாழ்க்கையில் மன வளர்ச்சி இல்லாமல் பிறக்கும்போதே பிறந்ததுன்னா என்ன, அதில் யார் காப்பாற்றுறது? ரத்த வயிறு எரியமா எரியாத. இப்போ எத்தனை குழந்தைகள் இருக்குது, நல்லா இருந்த குழந்தைகளே தெருவில் நிற்கிற எத்தனையோ இருக்குது. வெளிநாட்டுனா பார்த்தோன்னா இப்படி தான் இப்போலாம் நாட்டில் விட்டுரு. இப்போ இந்த மாதிரி குழந்தைகள் தான் நம்ம நாட்டில் பிறக்கும்போது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அத்தனை நேரத்தில் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள்லாம் பிறக்கும்போது பார்ட்டிஷன் எல்லாம் அவளுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்குது. இந்த குழந்தைகள் இப்போ பிறக்காது, இனிமேல் இந்த மாதத்தில் பிறக்காது, இனிமேல் பிறக்காது புதுசாக. அது பிறந்ததெல்லாம் சரியாகி சரியாயிடும். ஆல்ரெடி பிறந்து வளர்ந்து வயசாழ்ந்து போயிட்டு இருக்கு.
எப்படி அதுக்கெல்லாம் பாதிப்பு இருக்கு. அது போய் ஒவ்வொரு அழி முனகி முனகி போய் மறுத்து போய் தாய்மார்களோ தந்தைமார்களோ அவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, உறவுகளோ யார் காப்பாற்ற போகிறான்னு தெரியலையே, அது பெண் குழந்தை அப்படின்னு ஒரு எண்ணம் மனசுலேயே இருக்கும், சோகம் படைஞ்சிருக்கும். அதுக்கு கொஞ்சம் குழந்தைகள் இம்ப்ரூவ் ஆகி கண்ணுக்கு முன்னாடியே இம்ப்ரூவ் ஆகிடுவாங்க. அது எப்படி சாமி அப்படி கேட்காதீங்க. அதுக்கு தான் சுக்கிரனும் குருவும் 50-50 மாறி இருக்காங்க இடத்த. சுக்கராச்சாரியார் அந்த சம்பந்தப்பட்ட ரிஷபத்தில் கும்பத்தினுடைய 4ஆம் வீடு பகுதி சொல்லக்கூடிய ரிஷபத்தில் உட்கார்ந்துட்டு, அதே சுக்கராச்சாரியார் தான் 4ஆம் வீடு மட்டும் இல்லை பாக்கியத்துக்கு சம்பந்தப்பட்டவர். இந்த பாக்கியத்துக்கு சொல்லு மாற்றி உட்கார்ந்துட்டு தனத்தில் உட்காந்துருக்கு. தனம் குடும்பம் வாக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் பிறந்த சம்மந்தப்பட்ட அந்த குழந்தைகள்லாம் மாறிடுமா மாறாதா? எதுக்கு அரை கிராக்கு முக்கா கிராக்கு நிறைய பிறந்திருக்கு நமக்கு, கோட்டை விட்டுறது. பசங்களை எக்யூப் பண்ணி வளர்க்கும் போது இன்னசென்சினால நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. அவங்க பெரிய வாயை சாபம் வாங்கிக்கிறதுங்க. அதெல்லாம் இல்லாதபடி நல்ல அமைப்பில் குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்தோடு பிறக்கும். ரெண்டாவது அந்த மாதிரி பாதிப்புள்ள குழந்தைகள்லாம் நல்ல விருத்திக்கு வந்துடும். அது எப்படி விருத்திக்கு வரும்னு கமெண்ட்லாம் அடிக்காதீங்க, அது வரும். அதுக்கு தான் அமைப்பு கொடுத்துறார் பகவான். அதே சமயத்தில் இந்த மன வளர்ச்சி கொண்ட குழந்தைகள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிடும். தன்னால் ட்ரீட்மெண்ட் பண்ணி இவ்வளோ வரலையேன்னா இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் இதுவே பண்ண தேவையில்லை, தானாக சரியாயிடும். ரெண்டாவது வந்து சுதாரிச்சிடும் வாழ்க்கையில். மூணாவது வந்து உங்கள் சம்மந்தப்பட்ட களத்திரமே சூரியன் தான். சூரியன் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு கூடயே புதன் உட்காந்துருக்கார், சுக்கராச்சாரியர் உட்காந்துருக்கார், அந்த குரு 50-50 மாற்றி ராசி பண்ணிக்கிறார். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் களத்திரம் சூரியன்னா ஷேரிங் ஆஃப் ரெஸ்பான்சிபிள் அர்த்தம். உங்களோட விஷயங்களை ஒருத்தர் செய்கிறார் உங்களுக்கு அனுகூலமான, அது பேர் களத்திரம் பேர். எக்ஸ்ட்ராவாக செஞ்சு கொடுக்கறது பேர் களத்திரம் பேர். அதனால் வந்து அந்த அவர் சூரியனே வந்து உட்காந்துட்டார் தன வீட்டில். அப்படியே தனம் வாக்கு குடும்பம் உங்களுக்கு பேசவும் தெரியாது, சாமர்த்தியம் கிடையாது. அந்த சாமர்த்தியமாக பேசக்கூடிய அமைப்பும் கொடுத்து செயல்பட்டு மிக்க ஒரு பெரிய ஒரு லெவலில் உங்களுடைய இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பப்ளிக்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுன்றது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை. அக்செப்ட் பண்ணணும் மக்கள், அந்த லெவலுக்கு தான் கொண்டு போய் விடும். இந்த கும்பத்தினுடைய சம்மந்தப்பட்ட எல்லாருமே இந்த சமயத்தில் உலக அளவில் பெரிய ஆளாகணும். உலக அளவு ஏன் சொன்னோன்னா நம்ம ஊர்லெல்லாம் துணூறு இடத்துல போகாது, சாமர்த்தியெல்லாம் எடுபடாது. அங்கே உலகத்தில் போனால் எடுபடும். அந்த அளவு உலக அளவில் பேர் பேசினா தான் நமக்கு வேண்டிய வாழ்க்கையே கிடைக்கும். என் வீட்டுக்குள்ளேயே நான் பெரிய அளவுன்னு சொன்னால் நீ சொல்லிக்க வேண்டியதுதான், ஒரு பிரயோஜனம் கிடையாது. உலக அளவில் வந்தால் தான் நீ பெரிய அளவுக்கு வாழ முடியும். அதுக்காக உலக அளவு சொல்கிறது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் பாப்புலாரிட்டி கெயின் மூமெண்ட் எல்லாமே வரக்கூடிய காலம். பணம் பொருள் அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் உயரணும்னா ஒன்று உழைக்கணும், இல்லை நம்ம வந்து சம்பாதிச்சு வாங்கணும்னு சொந்தமாக வியாபாரம் பண்ணணும், ஒருத்தர் கை நீட்டி வாங்கணும், ரெண்டு இல்லை சொத்துக்கள் இருந்து அதில் பராமரித்து வரணும். அதான் காசு பணம்.
ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி சம்பாதிக்க தெரியணும், இல்லை 4 இடத்துல நீயே உழைச்சி சம்பாதிக்கணும், இல்லை நீயா உட்காந்து 4 பேரை போட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கணும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பணம் வரக்கூடிய. நான் லாட்ரி டிக்கெட் வாங்குற பணம் வரேன்னா இப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. உழைப்பு தான் இந்த கும்பத்துக்கும் சனிக்கும் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சனிக்கும் உழைப்பு தான். எங்கேயாவது அதிகமாக பணம் வந்தான்னா ஜீரோ ஆக்கிடுவார். இந்த பணம் கொடுக்குறாருன்னா பின்னாடி கர்மங்களுக்கு கொடுக்குறாருன்னு அர்த்தம். அவ்வளோதான் எக்ஸாக்டு. கஞ்சம் சனீஸ்வரர். அதனால் இந்த கும்பத்தில் சம்மந்தப்பட்ட சனீஸ்வரர் கோடீஸ்வரன் சொல்லக்கூடிய இந்த அதில் மீனத்தில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மாதத்தில் சூரியன் கொடுக்குறாருன்னு காரணம்னா வாலண்டியராக கொடுத்து நம்ம பெரிய அளவில் கொண்டு வந்தால் தான் குடும்பம் விருத்தி ஆகும். இத்தனூண்டிலே வாழ்க்கையிலே ஓட்டினான்னா அது நான் அர்த்தமே இல்லை. எல்லாம் பகவான் எல்லா உயிரும் ஒன்று தான். பகவானுக்கு ஒரு சந்தர்ப்பம், எல்லா ராசியும் ஒன்று தான். ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து முறை முடிக்கணும்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கு நீ தான் பணம் கொடுக்கணும். எவ்வளோ இந்த கடன் எவ்வளோ காலம் இருக்கும்? பொறப்பி கடன், அந்த கடன் குறைக்கணும் இல்லையா? அது ஒரு கால அளவு வேணாமா வேணாமா? அந்த கால அளவு கொடுத்தா முடிக்கணுமா இல்லை? ஸோ கும்பம் இந்த பங்குனி மாதம் கால அளவு முடிகிறது. அதனால் மேக்சிமம் உங்களுக்கு பொட்டன்ஷியாலிட்டி கொடுத்துருவார். கண்டிப்பாக கொடுத்தானோ அது ரெடியாக பாத்திரங்கள் வச்சுக்கோங்க பிடிச்சிக்கிறதுக்கு. ஸோ எவ்வளோ உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு மேலே வர முடியுமோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு வசதி வாய்ப்புகள், அந்தஸ்து ஸ்டேட்டஸு, உறவுகள், லைஃப் டைம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது இதெல்லாம் இருக்குது. நோய் நொடி சமுதாயம் இதெல்லாம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்க்க தான் போகிறீங்க. குறிப்பாக இந்த பார்ட்டிஷன் லைஃப் சொல்லக்கூடாது. அந்த குழந்தைகளுக்கு விடிவு காலம் வந்துருத்துன்னு நீ கண்ணு முன்னாடியே பார்க்கலாம் எவிடன்ஸு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நமக்கு ஒரு திருப்தியான அமைப்பு வரணுமா வேணாமா? இப்படியே குண்டு சுற்றில் குதிரை ஓட்டலாமா? கூடாது இல்லை. அதுக்கு தான் பகவான் பண்ணுறான் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.